மாரியம்மா காளியம்மா அலற விட்ட லோகமெல்லாம் வாடியம்மா.
தாயே ஓடிவா. அங்காடி கருமருந்து போன பக்கம் மாரியம்மா, அடி காளியம்மா, அடி கண்ட வினி தீர்த்து வைக்க வாடியம்மா.
நடல சுடல வனம் மாரியம்மா
தாயே
தில்லவனம் வாடியம்மா.
அங்காடி நாலு முழம் ஓமகுண்டம் மாரியம்மா, அடி காளியம்மா, அம்மா நடுவிருக்கு கனக சபை வாடியம்மா.
கனக சபை விட்டு எழும்பி மாரியம்மா
தாயே ஓடிவா.
அழகி வருபவளே வாடியம்மா.
அங்காடி நாக கூட பிடிக்க மாரியம்மா, அடி காளியம்மா, அம்மா நல்ல ரததால் ஆட்டோ வாடியம்மா.
கம்பரிசி நாகநதி மாரியம்மா
தாயே
காக்குதிவர் வாடியம்மா.
அங்காடி விரிய கூட பிடிக்க மாரியம்மா, அடி காளியம்மா, உனக்கு வில்லரனதால் ஆட்டோ வாடியம்மா.
நட்டினைய சூளமது மாரியம்மா
தாயே
பள்ளிக்கூடம் வாடியம்மா.
அங்காடி வேப்பிலையின் பொற்கரகம் மாரியம்மா, அடி காளியம்மா, உனக்கு வீதி விளையாடி வரோம் வாடியம்மா.
மூணு கரக முன்னி மாரியம்மா
தாயே ஓடிவா.
முத்தால ஒரு கரகம் வாடியம்மா.
அங்காடி பாம்பேதான் தலையணைய மாரியம்மா, அடி காளியம்மா, உனக்கு வேப்பிலையா வஞ்சு மெத்த வாடியம்மா.
சிங்கம் கதறுதிவர் மாரியம்மா.
தாயே ஓடிவா.
எடுத்தவளே.
வீசு ஜாடை அழகா மாரியம்மா, அடி காளியம்மா, அடி வித்தகியே விளையாட வாடியம்மா.
தூர கோபக்காரி மாரியம்மா.
தாயே ஓடிவா.
நெஞ்சினிலே ஓட்டடக்கி ஓடிவம்மா.
அங்காடி பேச்சு சடச்சி அடி மாரியம்மா, அடி காளியம்மா, ஐயோ பேயோட்டு ராணுவச்சி வாடியம்மா.
60 அடி வேங்க நடி மாரியம்மா. அஞ்சாம கால் போட்டு வாடியம்மா.
அங்காடி 60 அடி குண்டத்திலே மாரியம்மா, அடி காளியம்மா, அடி அஞ்சாம கால் போட்டு வாடியம்மா.
பள்ளிக்கூடம் வாடியம்மா.
அங்காடி நீலி காவலி அடி மாரியம்மா, அடி காளியம்மா, அடி தூரகாரியங்கே வாடியம்மா.
கல்லோடி உன் மனசு மாரியம்மா.
தாயே
கடுகளவு வாடியம்மா.
அங்காடி கல்லு கரையும் முன்னே மாரியம்மா, அடி காளியம்மா, உந்தன் மனங்கரையாதென்ன விதோ வாடியம்மா.
இருமாடி உன் மனசு மாரியம்மா
அடி இரும்பு இறங்கும் முன்னே மாரியம்மா, அடி காளியம்மா, உந்தன் மனம் இறங்காதென்ன விதோ வாடியம்மா.
சக்தியுள்ள சண்டாளி மாரியம்மா, மாரியம்மா, சங்கரியே நீ திரும்பி வாடியம்மா.
அடி கடலியா மாரியம்மா, அடி காளியம்மா, அடி எங்க சீடி வச்சு வாடியம்மா.
கால் போட்டு மாரியம்மா.
ஓடி வா. அடி செட்டாச்ச வந்தவளே மாரியம்மா, அடி காளியம்மா, அடி செங்கண்ணு தேவியரே வாடியம்மா.
கும்மாத்தாழகி அடி மாரியம்மா.
அடி கூப்பிட்டு நான் நினைச்சேன் மாரியம்மா, அடி காளியம்மா, உன்னை கோட்டை விட்டு திரும்பிலியா வாடியம்மா.
கோட்டையில் இருக்கிறியா மாரியம்மா, ஓடி போயிட்டியா வாடியம்மா.
அடி கூப்பிட்டு நான் நினைச்சேன் மாரியம்மா, அடி காளியம்மா, உன்னோட கரகச்சத்தம் கேட்கலையே வாடியம்மா.
அலறி புலம்புறனே மாரியம்மா, அல்லையிலே நீ திரும்பி வாடியம்மா.
அடி ஆனாய அலங்கரிச்சு மாரியம்மா, அடி காளியம்மா, அடி அதிகாரி திரும்பிலியா வாடியம்மா.
சிங்கம் பறக்குது மாரியம்மா, சிங்காரிகள் போட்டு வாடியம்மா.
அடி அறப்பட்டி மஞ்சளிலே மாரியம்மா, அடி காளியம்மா, அட அருளாச்ச மஞ்சவளே வாடியம்மா.
யமனோட வாசலிலே மாரியம்மா, ஐயோ எறும்பு கடை காவு கொண்ட தேவியம்மா.
அடி காப்படி மஞ்சளிலே மாரியம்மா, அடி காளியம்மா, ஐயோ கருவாச்ச மஞ்சவளே வாடியம்மா.